கேட்டா இருந்து ஒரு ஆடவர் தோற்றம் இருக்கிறது.
ஆ
அந்த ஆடவராக இருக்கக்கூடிய தன்னோட ரூபத்தை மாறி கருமுனையை போலவே அரண்மனை கொண்டு வந்து இந்த பொன் கொண்டலாயான ஒன்றாக அறுத்து கொண்டு விட்டு கிளியானத வாயினால் கழுப்ப முடியாத கனவு கண்டேன்.
ஆ ஆ அப்படியாம்மா?
நீங்கள் ஆயிரம் ஆயிரம் சென்று இந்த பொன்குடை திறந்து கிளியானதை எடுத்து வாருங்கள், கண்ணால் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
வாங்கடி.
போடி அக்கா, அப்ப எடுத்தாடி. போய் கிளி போய் நீதான் போய் நீதான் போடி.
போய்
ஏமா ஏமா
ஏய்
என்ன அவ்வளவு
போடு ஆள் கண்ணு.
என்னடி
ஏம்மா ஏம்மா
என்ன அப்படியே
கேளு.
ஏம்மா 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 அடிக்காதம்மா.
தாய்
என்ன
நாங்க போய் கிளிய பார்த்தோமா?
எம்மா ஏய் என்ன கே கேடு கேளுடா.
ஓடி இரு கத்தாரு. எம்மா நீங்க சொன்னீங்க போய் கூண்டுல பார்த்தோம்னா கூண்டுல உடைஞ்சு கிடக்கு, கிளி மயிர்தாம கிடக்கு.
அடியே சண்டாளி!
எம்மா
இந்த ஏய் இந்த நம்ம சன்னியா சும்மா இல்ல.
ஏய்
தாய் ஓடு ஓடு ஓடு. கை மேல மேவாட்டு தூக்கு, கை மேல மேவாட்டு தூக்கு, மேவாட்டு அப்படி போடு.
எம்மா கிளிய காணுமா? எம்மா கிளிய காணுமா?
கீழே கொஞ்சம் கீழே வாட்டல, கொஞ்சம் கீழே வாட்டல. நல்லா எத்த தாய் வெடிக்கும் தாய் தாய்.
காணுமா காணுமா?
ஏண்டி?
எம்மா
எங்க வாங்கினதால
எம்மா ஆள் போட்டு அடிமா, நான் அடிக்கிறேம்மா.
கீழே மடக்கு, கீழே மடக்கு, கீழே மடக்கு.
எம்மா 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 அவளை நம்ம நம்ம ஏய் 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 எம்மா அவளை நம்ம குபேர்கிட்ட விட்டுருவோமா?
எம்மா ஆள் போட்டு அடிமா, என் மாமனை போட்டு அடிமா, ஆள் போட்டு அடிமா, நீ ஒன்று முடியுமா?
ஆள் போட்டு அடிக்கணுமா?
ஆமாம்மா, என் மாமனை போட்டு அடிப்பாரு.
காட்டு காட்டு காட்டு.
ஆ
எங்க கிளி? கிளியா?
ஆ
கிளிய காட்டு, கிளிய காட்டு, கிளிய காட்டு.
காட்டு.
கிளிய காணுமா?
ஐயோ கிளியா? ஏமா ஏமா இரு இரு. பெரிய வயவலையா இருக்கு. எங்க கிளி? என்ன என்ன
அடி சரி.
ஆ கைவுமா கைவுமா கைவுமா. அவதான் எல்லாத்தையும் ஐடியா கொடுத்தாங்க.
என்ன சொல்லி கொடுத்த?
அம்மா பத்திரமா வச்சுருக்கீங்க.
பத்திரம் பத்திரம் பத்திரம். ஆடு பத்திரமா உத்தரவு தந்தார். இங்க வாடி.
ஆமா அம்மா
எங்க சொன்ன கிளி?
கிளியா
தனியே
போய் பார்த்தோமா?
ஆடிய பாய
தாயே தாயா தாயா தாயே.
சொல்லுடி.
எம்மா கிளிய காணுமா? காணும் காணும் காணுமா?
கிளிய காணுமா?
ஆமாம்மா, போய் பார்த்தோம்.
கிளி மசில் தவறு கிடக்குது, கிளிய காணும். வெறும் மயில கிளிய காணுமா?
அடிய வானக கூட தேடியமா ரெடி.
இந்த காடு மலையெல்லாம் கை
காணாமல் போனாலே போனாலே நின்றுட்டு வச்சியா?
காடு மலை செடி கொடி வனாந்திரம் மாடங்கள்லாம் தேடி வந்து
ஏய்
தேடி வந்து கிளி அங்குதான் கொண்டு வர வேண்டாம். கொண்டு வரட்டால் ஆயிரம் தாய்மலை ஒரே வருஷமாக நிறுத்தி வைத்து கிளி காணாமல் போனாரா?
ஏய் ஏய் சைலண்ட்.
அக்கா, அக்கா, இந்த மாதிரி அலைய வேணாம். இந்த ஊர்ல எல்லாம் ஒரு வயசு பேரா இருக்கணுவோம். நம்ம எல்லாம் வயசு குட்டியா இருக்கும். நம்மள போட்டு எவனா அமைக்கி விடுவான். ஒண்ணும் வேணாம். ஒரு ராமநாத புத்தகம் அறுத்து கத்துல துண்டை காட்டி போட்டு காட்டி விடுவான். வேற வழி இல்ல.
அம்மா பயந்துக்குவாங்க.
நம்ம தப்பிச்சு பயந்துக்குவாங்க. அப்புறம் அவன் பாத்துக்கலாம்.
ஆனால் இவன் ஏகாலி வந்தவனா இளமையில பட்டவாளன் தேட்டில மாலையே இந்த வழியாக காண வேண்டும். பண்ண அண்ணா
டேய் தம்பி சின்னவனே, நீ வண்ணார வேஷம் எடுத்து வந்தால் ஆரிய மாலையை பார்க்கலாம் என்று தெரிவித்தாய் அல்லவா? எங்கே ஆரிய மாலை, எப்படி பார்ப்பது?
நீ ஒரு சேனல்ல வந்தானா டூப்ளிகேட் வந்தானா?
இப்போதைக்கு ஒரிஜினல் வந்தான்.
ஏ எங்க உன் முட்டை தலையில வச்சுக்கிட்டியா?
தேருங்க ஓ மூட்டா
என் மூட்டை நான் கூலி ஆள் போட்டுட்டேன் தூக்கிட்டு வரத்துக்கு.
யா பத்திரத்துக்கு மூட்டையா?
இது இது புடவை மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ அந்த மூட்டை பின்னாடி வரும்.
முன்னாடி வருது கையில மூணு.
சரி, அது வரட்டும். எங்க ஆரிய மாலை எப்படி பார்ப்பது?
ஆமா, ஆரியமாலை இப்பதான் இந்த கணேச மெத்தில மேமாட்டில இருந்து இறங்கி வரும்.
ம், வச்சிருந்தாலும் வச்சிருக்கு.
ரெடியாயா நீ வர்ற ஆரியமாலையை பார்க்க முடியாது.
ஆ அப்புறம்
ஆரியமாலைக்கு வெளுக்க முடிவ பன்னார் நெல்லி மாணிசமட்டில் குடியிருக்கா.
ஆ ஆ அம்மா ஆ
இந்த வழியை துணிமை எடுத்து வருவா. அவ ஏற்ப போய் அக்காவை கொண்டாட காலை விட்டு நாயம் கிடைக்கணும்.
ஏய், இது போயும் போயும் வண்ணாத்தி, நம்மளும் ராஜாக்கள், நம்ம போய் அவளை எப்படி வண்ணார கிட்ட போய் நம்ம முறை கொண்டாடுறது?
ஆமா,
நம்ம எப்படி அக்கான்னு கூப்பிடுறது?
இதுலயே பட்ட போல பார்த்துக்கு வெட்டி விட பரவாயில்ல.
அப்புறம்
நம்ம ரெகுலரா அவளை அக்கான்னு கூப்பிட போறோம்.
இல்ல,
நம்ம காரியம் சாதிக்கிறதுக்கு.
ஓஹோ, காரியத்துக்காக காலை பிடிக்கலாம், தப்பு இல்லை.
ஆமா என்ன போய் போய் எழுப்புற போய் அக்கான்னு கூப்பிடணும்.
ஆ ஆ
அவளை கொண்டு வந்து அவ தொழிலாடை வாங்கி அதை துவைச்சி அதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்புறம் சொல்றேன்.
சரி, அது எனக்கு பழக்கம் இல்லை, எனக்காக நீ போய் அக்காவை கூப்பிட்டு போ.
ஓ, நான் கொண்டாந்து விட்டாக்க நீ ரொம்ப
பரவாயில்ல, போயிட்டு வேணாம்.
அடி நெஞ்ச அண்ணா உங்க ஊர் வண்ணார பிள்ளை எப்படியா வரும்?
நீ இப்படிதான் வரும் போட்டு வா.
எதே ஒன்னை வச்சு விடாதப்பா, நான் இல்லாத நேரத்தில் நீ நீ போனாலும் விடுவாங்க. ஏ சாமி, பங்காளி பயலுக்கு பல்லு மேல விஷம்டா.
ஆமாம்மா, நீ போயிட்டு வா.
சைலண்ட்.
போய் காலை கையை பிடிச்சி இழுத்துரும்.
இன்னும் இங்க ஒரு தாடி கடைக்காயன் நான் போயிட்டு சரி போ. உங்க ஊர் பிள்ளை இப்படி தானே வரும்?
ஆ,
அண்ணா சரி நீ போயிட்டு வந்துருண்ணா.
ஏய் வேணாம், நீ போயிட்டு வாடா.
ஐயோ அப்பா,
நீ போனாதான் வாட்டம் எடுத்துட்டு வரலாம்.
ஆ
நான் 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 கொண்டுட்டு வந்தா நீ எதுவும் டச்செல்லாம் பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல நான் பண்ணல, நீ போ.
அது கருப்பா இருந்தாலும் சிவப்பா இருந்தாலும் கயமா இருந்தாலும் குமரியா இருந்தாலும் கூட.
சரி நீ போ.
ஆமா, நம்மள்கிட்ட உன் வேலைலாம் வச்சுக்க கூடாது.
ஆ, நீ போ. ஆ, பொறுமையா எடுத்துட்டு வா.
இந்த டேங்க் ஆபரேட்டரை காணும், தண்ணி திறந்தா துணி துவைக்கலாம், மஞ்சள் நீர் ஆகணும், சாமி கூட போகணும்.
அக்கா அக்கா அக்கா, ஓ தாபி கடாடு, ஓ தாபி.
எனக்கு தம்பி இல்லடா, நான் போறேன், ஒண்டியா விட்டுட்டேன் நானு.
ஐயா அக்கா, நீனு ஓடுது ஓடுது. நீனு நீ எங்க அக்கா தானே நீனு?
உங்க அக்கான்னு நீ எப்படா தெரியும்? அக்கா அக்கா இருக்கேன்.
அக்கா படி பந்தலில் தொங்குகிற தாய்க்கு எல்லாம் கல்ல கட்ட ஊருகுது, எம்மா எம்மா ஊருகுது. அங்க தொங்குகிற தாய்க்கு எல்லாம் கல்ல கட்ட போடுகிறது. எக்கா எக்கா பொட்டி கடை எக்கா எக்கா, உன் பொட்டி கடை உள்ள இருக்கும் வளைஞ்சட்டப்பா நெளிஞ்சட்டப்பா. எக்கா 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 அண்ணா அக்கா.
இது ஓக்கா இல்லப்பா, இது நம்மக்கா. ஏன் இது ஓக்கா இல்ல நம்மக்கா?
அட ஓக்கா இல்ல, இது நம்மக்கா.
ஏய் இது ஓக்கா இல்ல.
அட ஓக்கா இல்லப்பா, இது நம்மக்கா.
ஆ
அக்கால போட்டு அக்கா போட்டு அக்கா கண்ணு அக்கா கண்ணு எங்கடா வந்து
ஏலோ ஏலோ.
அக்கா ஏய் சைலேஷ் இப்படி பாரு. ஏய் கஞ்சாணி பாருங்க, இப்படி பாருங்க.
ஆ ஆ ஆ
அக்கா அக்கா அக்கால போட்டு அடிக்கணும் எனக்கு.
அக்கா கண்ணு எங்க இங்க புட்டி அடிக்கிறானோ பாரு, ஒரு பொம்னாட்டிய. ஆமா, என்னன்னா
ஏ அக்கா என்னை தாகிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் தள்ளி இருந்து சொன்னாங்க.
ஓ ஏன்
நான் அஞ்சு வருஷம் அப்படி தள்ளியே வச்சேன்.
அஞ்சு வருஷம் தள்ளி வச்சிட்டியா?
என் உயிர் பழைக்கணும்.
இதே சொல்றான் ஊரு ஊரு.
அதாவது என் ஆசை அந்த அளவுக்கு என்ன பெத்த புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டு வர்றான். இப்ப இன்னைக்கு நாச்சும் தெருல சான்ஸ் கிடைக்குதுல்ல.
யாரா?
அக்கா அக்கால போடுறதெல்லாம் அடிக்கணும்னா அக்கா உட்காந்துட்டு அடிக்குமா இல்ல படுக்க வச்சு அடிக்குமா?
ஓ ஆமா, ரெண்டு அங்காத்துல போட்டு அடிப்பா.
வேணாமாக்கா, அக்கா வேணாமாக்கா.
அவன் செஞ்சு கை வச்சு பாத்துட்டு தானே நினைக்கிறேன்.
அவன் தான் அவன் தம்பி தானே.
ஆமா,
மேல கைய வச்சா அங்க பட்டு விட்டு இதுக்காக கோச்சுக்கிற. அக்கா இந்த புதுமை என்ன நல்லி அக்கா.
என்ன சொல்ல வேண்டாம். உங்க ஊர்ல பார்த்து யார் யாரை எப்படி கூப்பிடணும், யார் யாருக்கு நாங்க வணக்கம் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும்.
பெரியவளை கண்டா அவராசனா கும்பிட்டா அவராசனா இருன்னு சொல்லுவாங்க.
சரிதான்.
சரி, நீங்க அக்கா அக்காங்கிறீங்களா, என்ன ஒரு
நான் கண்ணபுரம் குடியிருப்பேன் அல்லியக்கா எக்கம்.
என் பேரு காத்தவண்ணா. அக்கா, கண்ணபுரமா குடியிருப்பு, என் பெயரோ காத்தவண்ணா.
ஓ உன் பேருப்பா?
என் பேர் தீர்த்த பண்ணாங்க.
தீர்த்தவனா புரியலையே.
ஒரு பஞ்சாயத்துல போய் உட்காந்து வாயை திறந்தோம்னா அப்படியே சப்புன்னு விட்டுருவாங்க.
உன் வாயிலையா?
இல்ல என் வாயிலையா சின்ன வண்ணா பேச்சு இந்த ஊர்ல மறுவாதை உண்டு.
ஓ மறுப்பு இல்லை, மரியாதை ஒண்ணுன்னு சொல்லு. உங்க அப்பா பேரு என்னப்பா?
ஆண்டி வண்ணார்.
உங்க அப்பா பேரு அப்படின்னா?
தோண்டி வண்ணான் ஒரு அஞ்சாறு உண்டை பொறுக்கி போட்டு பயமுறுத்தி சாப்பிடுவாரு. அது கட்டுப்படி ஆகாது. அப்புறம் ஒரு ஏழு உண்டை பொறுக்கி போட்டு ஒரு கழுத்தை போட்டு கரிசு தூக்க அண்ணத்தினா அடித்தவன் தெரிஞ்சா இறக்க வைப்பார்.
உங்க அம்மா பேரு?
மாரி வண்ணாத்தி.
உங்க அம்மா பேரு?
கீழ் வண்ணாத்தி.
அப்படி என்னடா இடக்கு முடக்கா பேசுறான்?
அம்மா செருப்புல இருக்கு உள்ள பாட்டி கொண்டு போய் கேணில போட்டு களை வெட்டினாங்க.
சின்ன குழந்தையா இருக்கும் போது யானையில போட்டு.
ஆமா, அப்ப கருணை கண்ட கீரி வந்து கருணை கண்ட கீரி வந்து அம்மா காலை பிடிச்சி அப்படி ஈட்டி
அதனால
ஈட்டி ஓடிச்சான். கீரி இட்டு பண்ற அம்மா பேரு கீரி வண்ணாத்தி மாயவண்ணா
உங்க மாமன் பேரு? உங்க மாமன் பேரு? உங்க அத்தை பேரு?
ரெண்டு ஒண்ணுதான்,
அளவில் வண்ணாத்தி
உங்க அத்தை பேரு அல்மேலு.
ரெண்டு ஒண்ணுதான்.
இப்போ உங்களை நான் எப்படி கூப்பிடுறது?
முந்தி பந்தல்.
நான் முந்தி பிறந்தவன் பேர நல்லி அக்கா அக்கா அடி தொந்தி வண்ணான்
வள்ளி அக்கா
அக்கா, எனக்கு முந்தி பிறந்தவன் பேர் தொந்தி வண்ணான். முத்தந்திக்கு முத்தந்தி அப்படியே கைத்த கூத்தி உட்கார்ந்திருப்பார்.
சரி, இப்போ உங்களை எப்படி நான் கூப்பிடுறது?
நான் ஆதியிலே கண்ட சாமி அல்லி அக்கா அக்கா. நான் அதற்கு பிறகு குமர சாமி அக்கா அக்கா. நான் பெயர் நல்லி அக்கா அக்கா. அக்கா, ஆதியிலே கந்தசாமி, அதன் பின்னே குமாரசாமி, இப்ப என் பேர் காத்தவண்ணா.
ஏ தம்பி, கந்தனக்கு குமாரசாமி, கந்தனக்கு குமாரசாமி, கந்தவண்ணான
அக்கா
கஞ்சனாக்கு
அது இந்த ஊரான தம்பி தம்பி, இந்த ஆரியப்பூ பட்டணத்துல பொண்ணாக பிறந்து பொண்ணுக்கு பொண்ணாகவும் ஆணுக்கு ஆணாகவும் அரசாட்சி செய்துகிட்டு இருக்கிறான்.
அப்படியா
நீங்க வந்ததே சரி அப்படியா?
அதுக்கு வந்துருங்க.
உடனே ஒரு கைமரத்தை எடுத்துட்டு தம்பி.
அக்கா? இந்த காத்தங்கரை சொன்ன காத்தடிக்காதோடி ஏன் அள்ளி அக்கா.
கட்டி கட்டி காலங்கர சின்ன காரிய காரண்டி அக்க காலங்கர சின்ன காரிய காரண்டி அக்கா.
நாங்கள் ஆரிய மாலை வந்தோமடி.
ஆரிய மாலை
ஏய்,
கூட்டம் போல இருக்குங்க.
எப்படிதான் நீ லட்ச லட்சமா போட்டு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாலும் கூட இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா,
என் கையிலேயே அவுத்துட்டு வந்துட்டான். ஐயோ
ஏண்டா மாலை மாலைங்கிறீங்களே, எங்கடா மாலை மாலை?
எக்கா
அக்கா மாமனோடு மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கீங்க. ஒரு அக்கா வீட்டுக்கு தம்பி வந்தா சும்மா வர முடியுமா? நாங்க பூ மாலையோட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றக்கா தப்பா எடுத்துக்காதுக்கா.
தம்பி நீங்க வரானு வந்துட்டீங்க.
எக்கா ஓ கால பீடி கூற கைதைய நாய்க்கூற அக்கா கால பீடி கூற கைதைய நாய்க்கூற அக்கா இந்த காலலித்த வேற கையால செய்கூற நீங்க காலலித்த வேற கையால செய்கூற நல்ல அக்கா. அக்கா உங்களுக்கு எத்தனை கைது எத்தனை ஆள் போட்டு மேய்க்கிற?
ஆயிரம் கைதப்பா, ஆயிரம் ஆள் போட்டு மேய்க்கிறேன்.
அடி யாக்கா பாக்கா வீணா பணத்தை செலவு பண்றக்கா. ஆயிரம் கைது என்ன கழுத?
வெறும் பொட்டை கைதா தம்பி.
ஒட்ட கைதியா? இந்த இந்த ஒரு கெடா கழுதை இனிமேல் போதுங்காங்க.
இருந்து இருந்து பேதா இருக்குது, ஒண்ணும் பெருவில.
எக்கா உன் ஆயிரம் கைதைக்கு யாரோ ஒருவன் போதும். அக்கா ஆயிரம் கைதைக்கு யாரோ ஒருவன் போதும். நல்ல அக்கா நீங்க அடிமை வேலை செய்த குடையேறு போமாடி. நாங்க அடிமை வேலை செய்த குடையேறு போமாடி. நல்ல அக்கா நாங்க அடிமை வேலை
பாராம என்ன என்ன பண்றான் பால் சார் நினைக்கிறீங்க?
அவன் துணுக்குக்கா அப்படிதான்.
எக்கா எக்கா நான் துணியை தூக்கி பார்க்கணுங்களா? இல்லக்கா
ராகுகால் பேர்
இல்ல பிரிவு பாவாடை கட்டுக்காங்க பார்க்கணும் ஒரு ஆசை.
அக்கா நீ இப்ப என்ன துணி தானே துவைக்க போற?
ஆமா,
அந்த துணிமணி எல்லாம் தம்பிகிட்ட கொடு, நாங்க துவைச்சு எடுத்துட்டு வரோம்.
உன் பாவாடை நூல் ஊத்திய பத்தி வந்துடா. என் நேரத்துல நூல் மாட்டி நான் தூக்கி விட்டுக்கா.
வரானு வந்துட்டீங்க, வரானு வந்துட்டுங்க. உங்களுக்கு செய்யாது செய்யணும், பட்டாத்த பண்ணணும்.
நீ வேணாம், நீ செய்யறதே செய்ய, செய்யாத புதுசெல்லாம் செய்ய வேணாம். துணியை கொண்டா நாங்க துவைச்சு எடுத்துட்டு வரோம். நீ போய் எங்களுக்கு சமைச்சு எடுத்துருவோம்.
எக்கா நீ எப்பயும் செஞ்சதை செய்யுக்கா.
நீ புதுசா செய்ய போய் அது எங்களுக்கு வேந்தனில விட்டுருப்போம்.
அதை பரமட்ட விடு.
தம்பி இந்த இதான் ஆறு மணி
இது என்ன சூட்டு?
மடி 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 ஓடிப்போ க்ளோஸ். விட்டுருங்க.
இந்தாப்பா
ஏக்கா, இது யாருக்கு ஐநாருக்கு ஊர்னு போட்டிருக்கா?
ஓ ஆறா ஆறு ஆறு இருக்கணும். நம்ம குளத்தை விளங்க வைக்கிறது முட்டு துணிடாப்பா.
அப்படியா?
இதெல்லாம் நமக்கு வேலையே கிடையாது.
எம்மா, ஏ பெருமிழ்றா, நீ இந்த மாதிரி வச்சிருப்பியா?
ஆ வச்சிருப்பேனே.
நீ வச்சிருந்தா உங்க வீட்டுக்கே நான் வந்துடுவேன்.
வா மாமா.
அக்கா, நீங்க போயிட்டு வாங்க, பேச வந்து நேரம் இல்லை. அடுத்த நாள் சான்ஸ் கிடைச்சே பேசுவோம். ஆடுகள் பொல்லாடு வச்சா என் மூட்டை கட்டி பொன்னாடு போட்டி கட்டி ஆடலாம் பொன்னாடு போட்டி இவ தீட்டி கக்கூச்சாலை கட்ட முடியாமல், இவ தீட்டி கக்கூச்சாலை கட்ட முடியாமல் இவன் கீழே இறங்கி வைத்தான். இந்த மாது துயிலாடை போது வெளுத்துட, இந்த மாது துயிலாடை போது வெளுத்துட இவன் அங்கத்தி தாயமிட்டான். இந்த ஆத்து தளத்தில அழகான கல்லில, இப்படி ஆத்து தளத்தில அழகான கல்லில இவன் நாடை எல்லாம் தொகைத்தைய புறம்போக்கு விட இவன் ஏகாலிய போல இந்த மகாவையில் மேல ஏங்கி தவிப்பதாலே அவ எப்ப வருவாள மால.
ஆமா, நீ ஒரு வண்ணார பையன் தானே?
ஏங்க படாச்சு இங்கேயா நீங்க வந்தீங்க?
ஆ? ஆமா, இது ஊரா மட்டும் துணி இந்த மாதிரி போட்டு அடிச்சு தார் பூரா கீழ்ச்சி வச்சிருக்கிய, இந்த துணிக்காரங்களாம் என்ன பதில் சொல்லுவாங்க?
நாங்க துயிலாட துவைச்சு விட்டு போய் கூலி கேட்க போனோம்னா,
இப்படி நீ அடிக்கிறேன்னு நான் வந்து குனிஞ்சேன், ஏன் முதுகு ரொம்ப முறிச்சு முடிவாட்டுக்கு.
இல்ல துணி துவைச்சு போய் கூலி கொடுங்கன்னு கேட்டனாக்க
ஏய் ஐயா, காலை எங்க தூக்கி வச்சுட்டு பேசுற முதல்ல?
எங்க வச்சா என்ன உங்க மூஞ்சி மேல வச்சுட்டு பேசணும்.
ஆ அப்புறம் ஆ
ஏய்யா பல்வடிக்கிற வந்திருக்கேன்.
நான் ஒரு படாச்சி வந்திருக்கும் கூட இல்லாம காலை எங்க புறப்பாட்டு கல்லு மேல தூக்கி வச்சுக்கிட்டு பேசுற, மூஞ்சி மேல வைக்கணுங்கிற.
ஏங்க சரி, வண்ணாமரியாதை குடியாரம் விட்டு வந்தாக்க நீங்க கட்டில உட்காந்துருக்கீங்க, ஒரு திண்ணையில உட்காந்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ வண்ணாமரியாதை வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நிக்கிறீங்களா?
ஆ என்ன எங்க மயிருக்கு நாங்க இறங்குவோம்?
அப்புறம் என்ன மயிர் உங்களை பார்த்து நாங்க காலைக்கே இருக்கணும்.
சரி சரியா பேசுறான் ஒரு வண்ணார பையா.
வண்ணார பையன்.
சுவாமி, இடம் பொருள் எவ்வளவு சாதியா இல்லை சாதியா இல்லைன்னு சொல்லி உலகத்தை கோஷம் போட்டுட்டு இருக்கானுவ.
ஆ ஆ
ஒரு காலத்துல மாற்ற முடியாத மயிரை புடுங்கினா கூட சரியா இருந்தாலும் உன் ஜாதி உனக்கு வசதி, என் ஜாதி எனக்கு வசதி.
ஆ ஆ ஆ
நீங்க உங்க வீட்டுக்கு வந்தா இறங்க மாட்டீங்க. நாங்க எங்க வண்ணா துறப்பாட்டு வந்தீங்க. என் கால் வலி எனக்கு கால் தூக்கி வச்சுட்டேன். இதுக்காச்சும் இதுக்காச்சும் கோச்சிக்கிறீங்க.
காலை கீழே தூக்கி பேசுறான்
ஐயோ என்னங்க ஆண்டா இதுக்கு போய் கோச்சிக்கிறீங்க?
பின்ன.
ம் ஏங்க இன்னமும் இந்த குணம் உங்களுக்கு மாறாம இருக்குங்க.
ஆ
ஏங்க நாய் உமான நாய்க்கு போயிடுச்சிங்களா?
ஆமா பின்ன.
இந்தாங்க, இந்த ஊர்ல கிடைக்கிற சுதந்திரம் பூரா உங்களுக்கே கொடுத்துட்றேன்.
ஆ ஆ
இதை மட்டும் அவுத்து கொடுங்களேன்.
அது உங்க குலாச்சாரப்படி அது உங்களுக்கு உகந்தது. முட்டு துணி அது நீ தான் பிரிச்சு துவைக்கணும். அதுல ஒரு துணி தான் இருக்கு. அதுக்குன்னே பிறந்தவனும் வாங்கி திங்க பிறந்தவனும்
நாங்க ஒட்டல படாச்சு.
அப்படின்னா சாமி வாயை திறங்க என்கிட்ட எல்லா கடவுளும் வாயை திறந்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஐயா உங்களுக்கு பணம் இல்லை இல்லைன்னு சொல்ல இருந்தாலும் ஒரு துணி தான் இருக்குங்கிற.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆ சரிங்க. இந்த மாதிரி தான் மோட்டுக்காங்க ஒரு ஆடிட்டு இருந்தோம். ஒரு கொட்டாயில போய் எல்லாம் படுத்திருந்தோம். ஆட்டோக்காரனு மூஞ்சி தொடங்கி துணி காட்டினா இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் படுத்துருந்து ஏச்சி மத்தியானம் சாப்பாட்டு ஏஞ்சி பார்த்தேன்.
ஆ
சுண்ண சுண்ணே சுற்றி அந்த கொட்டாயில அப்படி சொல்லி இருந்தது துணிதான்.
என்ன அது? ஆ ஆ
சரி நம்ம ஏன் பழைய துணி கேட்டானே போய் அங்க எல்லாம் ஊருக்காரங்க முறைக்கிறாங்க.
ஆமா.
இந்த துணியில் ரெண்டு மூணு சுருணி நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன்.
ஆ ஆ
சாமி வெறும் சட்டி சட்டியா கோமணம் கோமணமா கிளீவி.
சே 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 இதெல்லாம் போய் அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
இந்த காலத்துல அதெல்லாம் ஏது, அதெல்லாம் இல்லையே இல்லை. ஒண்ணுதான் இருக்குங்களா?
ரெண்டு ரசம் ஒண்ணுதான் இருக்கு.
நீங்க அனுபவம் மாட்டுங்க சாமி. சரி சரிங்க சரிங்க. பார்த்தீங்களா, இது அண்ணா கவுருங்க, இது கோமன் துணி.
என்ன? ஆ அடாடா சே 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 அதெல்லாம் என்கிட்ட காட்டாத.
அதாவது இந்த கோமணம் கட்டி வச்சுட்டாங்க நம்ம
நான் எப்பேற்பட்ட சாமி கும்பிட்றவன்.
நம்ம பாட்டியா நம்ம அம்மா எல்லாம் வந்து கோமணம் கட்டிருந்தாங்க.
ஆ
உலகத்துக்கு தெய்வங்கள் குடி தெய்வம் எல்லாம் வீட்டுல இருந்தது. இப்பெல்லாம் என்னென்னமோ போடுறது, என்ன பஞ்சு வச்ச சட்டி போடுறது என்னென்னமோ பண்ணுதோ தெரியல. இப்படி இருக்கு பாருங்க. எங்க
ஏய்
எங்க அடாடே இருக்குங்க, அரியாப்புள்ள துணியா இருக்குங்க. எங்க எப்பா உன் சின்ன பொண்டாட்டி குளிச்சா இப்படி தாங்க அடாடே வருமா?
ஏய் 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 அது எப்பேற்பட்ட துணி, கையால கசக்கு, தண்ணியில் அலசி.
நீங்க தான் உடைக்கோட சாப்பிட்றீங்க, நாங்களாம் உடைக்கல சாப்பிட்றோம்.
அப்புறம் என்ன?
மத்தளக்காரர் சொன்னாங்க வீர வண்டியனுங்கிறானே. ஆ சரி போங்க. சரி சாமி, thank you சாமி. அண்ணா உங்களுக்கு பொறுப்பு இதை கொஞ்சம் வைங்க, நான் நாளைக்கு அடையில் ஆகும்.
அப்பா.
நான் பதினாறு.